கிஷ்கிந்தை நாட்டை அரசாண்டு வந்தார் வாலி. தினமும் 4 முறை கடலில் குளித்து முடித்த பின்பு கைலை மலைக்கு சென்று நந்தி தேவரை வணங்கிவிட்டு அவரிடம் அனுமதி பெற்று பார்வதி தேவியையும் சிவபெருமானையும் வழிபட்ட பின் தான் தன்னுடைய நகரத்துக்கு செல்வாராம். ஒரு நாள் ராவணன் வாலியை கண்டவுடன் குறும்பாக கிண்டல் செய்கிறாரு. இதனால கோபமடைந்த வாலி தன்னுடைய வாளினால் ராவணனை கட்டிவிடுகிறாரு. அதுக்கப்புறமாக கடலுக்கு சென்று நீராடி கைலை மலை சென்று நந்தி தேவனை வணங்கிட்டு சிவபெருமானை பார்க்க அனுமதி கேட்கிறாரு. கைலாசபதியானவர் 30 முக்கோடி தேவர்களோடும் அதிகாபுரியை அடுத்துள்ள ஆதிபுரத்துக்கு சென்றிருக்கிறார் அப்படின்னு நந்தி தேவர் சொல்றாரு. நான் ஈசனை தரிசிக்க வேண்டும், ஆதிபுரத்துக்கு எப்படி செல்லணும் அப்படின்னு வாலி கேட்கிறாரு. உன் வாளினால் கட்டுண்டிருக்கும் ராவணனிடம் கேள், அவன் அறிவான் என்றார் நந்தி. உடனே வாலி ராவணனை பார்த்து ஆதிபுரத்துக்கு வழி சொன்னால் இந்த கட்டை அவிழ்த்து விடுவிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே ராவணன் ஆதிபுர திருத்தலத்தை காட்டிட அங்கு ஈசன் திரிபுர சம்ஹார மூர்த்தியாய் காட்சியளிக்கிறாரு. அவரை வணங்கினதுக்கு அப்புறமா தான் கிஷ்கிந்தைக்கு சென்றாரு வாலி.